ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Tirukkolaur Penpillai Ragasiyam இந்த தொடரிலே நாம் இன்று பார்க்க இருப்பது 20வது வாக்கியமான அவன் தெய்வம் என்றேனோ விஸ்வாமித்திரரை போல. விஸ்வாமித்திரர் அகம் வேத்மி அப்படின்னு சொல்லுறார். அதை தான் இங்கே திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறார். அது என்னன்னு பார்க்கலாம். விஸ்வாமித்திரர் ஒரு ராஜா. அப்போது இது இந்த ராமாயண காலம் அப்படிங்கிறது வேத காலத்துக்கு பக்கத்தில் வரக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் வர்ணாசிரமம் அப்படிங்கிறது அவரவர்கள் பண்ணக்கூடிய தொழிலின் அடிப்படையாக இருக்கக்கூடியது. அதை நமக்கு ரொம்ப அழகாக காட்டக்கூடியது தான் இந்த விஸ்வாமித்திரருடைய காதை. விஸ்வாமித்திரர் ரொம்ப ஒரு வலுவான ஒரு பேரரசன். அவர் ரொம்ப அழகாக தன்னுடைய ராஜ்யத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர். அப்போ அவர் ஒரு முறை அவர் ஒரு தேவர்களோட போரிட்டு அந்த போரில் வென்று ஒரு காட்டு வழியாக வரார். அந்த காட்டில் வசிஷ்டருடைய பர்ணாசிரமம் இருக்குது. வசிஷ்டருடைய குடில் இருந்ததும் இறங்கி அவருக்கு வணக்கம் சொல்கிறார். வசிஷ்டர் இப்படி விஸ்வாமித்திரர் தன்னுடைய சேனையோடு வந்திருக்கார் அப்படிங்கிறத பார்த்த உடனே வசிஷ்டர் அவ எல்லாருக்கும் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுறார். ஒரு காடு, ஒரு ஓலை பர்ணாசிரமம், ஒரு முனிவர். அந்த முனிவர் இங்கே ஒரு பெரிய ராஜா தன்னோட படையை நடத்திட்டு வரான். எப்பேற்பட்ட படையாக இருக்கணும், தேவர்களோட போரிட்டு ஜெயிச்சு ஒரு பெரிய வெற்றி வாகை சூடி வரக்கூடிய படை. அவர் ஒன்று இந்தா சாப்பிடுங்கன்னு ஒரு விருந்துங்கிறார். கடகடான விருந்து தயாராகிடுறது. அந்த இடத்துல விருந்து நடக்கிறது. எல்லாருக்கும் திருப்தி ஆகிற அளவுக்கு சாப்பாடு அந்த விருந்து நடக்குது. இதை பார்த்த உடனே விஸ்வாமித்திரருக்கு ஒரே ஆச்சரியம். நான் ராஜா, அரண்மனையில் இப்படி ஒரு சாப்பாடு நடக்கிறது, தடபுடலான விருந்துன்னா அது நம்ப முடியாது. ஆனால் ஒரு முனிவர் சாதாரணமாக ஒரு மரத்துக்கடியில் காட்டுக்கடியில் ஒரு ஓலை குடிசையில் தபஸ் பண்ணுறார். இவ்வளோ பேருக்கு எப்படி அவரால் சாப்பாடு போட முடிஞ்சதுன்னு வசிஷ்டர்கிட்ட கேட்குறார், எப்படி இது முடிஞ்சதுன்னு. வசிஷ்டர் தன்னோட குடிசைக்கு பின்னால் கட்டி போட்டிருந்த அந்த காமதேனுவை காட்டி சொல்கிறார், காமதேனு என்னோட தவ பலனாக கிடைச்ச இந்த தபஸ்னால கிடைச்ச இந்த காமதேனு, காமதேனு இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை, என்ன வேணாலும் என்னால் தர முடியும்னு. விஸ்வாமித்திரருக்கு அப்படியே ஒரே ஆச்சரியமாக இருக்குது. அப்படியா, ஒரு தபஸ் பலனில் ராஜாவை விட அதிகமாக தரக்கூடிய ஒரு காமதேனு ஒரு பசு கிடைக்குமா அப்படின்ட்டு விஸ்வாமித்திரர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு இந்த காமதேனுவை கொடுத்துடணும்.
வசிஷ்டர் எனக்கு இதை வந்து தர முடியாதுன்னு சொல்லிடுறார். தரமாட்டேன்னு சொன்னதுனால விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் இடையே ஒரு வாக்குவாதமாக ஆரம்பித்து பெரிய சண்டையாகி போராகவே ஆயிடுறது. இந்த போர் ரொம்ப கடுமையான போராக நடந்து இந்த போர் வந்து விஸ்வாமித்திரர் வலுவிழந்து இதாகிறார். அந்த நேரத்தில் விஸ்வாமித்திரருக்கு மனசில் ஒன்று தோணுறது என்னன்னா, நாடை ஆளறது பெரிய விஷயம் இல்லை, இருமுடி தாங்கி தபஸ் பண்ணி தவ வலிமை பெறுறது தான் பெரிய விஷயம். ஒரு ராஜாக்கு நிகரான சம்பத்தை ஒரு ராஜாவால் பண்ண முடிய விஷயத்தை தபஸ்னால ஒருத்தரால் பண்ண முடியறதுன்னா அதுதான் பெருசுன்னு நினச்சி நேர போகிறார். தன்னுடைய பையனுக்கு ராஜ்ய பரிபாலனம் பண்ணி வைக்கிறார். உடனடியாக காட்டுக்கு வந்து தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். தபஸ்னா சாதாரண தபஸ் இல்லை, அப்படி உலகமே ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு ஒரு பெரிய தபஸ்வியாக ஆகிறார். நீண்ட நெடிய காலம் தபஸ் பண்ணி கொண்டே இருக்கார். இந்த காலகட்டத்தில் அப்படியே வசிஷ்டர் வந்து இந்த சூரிய வம்சத்துக்கு குலகுருவாகிறார். வசிஷ்டர் அப்படி அந்த காலகட்டம் போயிண்டே இருக்குது. இந்த நேரத்தில் என்ன ஆகிறதுன்னா, இந்த சூரிய வம்சத்தில் வந்த ஒரு அரசன், அவன் பேர் திரிசங்கு. இந்த திரிசங்குக்கு என்னன்னா, எல்லாரும் வந்து மாண்டு உயிர் நீத்து உடல் துறந்து அதுக்கப்புறம்தான் வந்து இறைவனடி சேருவாருங்கிறது. அவனுக்கு வந்து ஒரு ஆசை, நான் இருக்கிற என்னுடைய பூத உடல் இந்த சரீரத்தோடையே எனக்கு போகணும்னு. தெரியும், தபஸ்வி வசிஷ்டர் அவரால் என்ன வேணாலும் பண்ண முடியும், முக்காலமும் உணர்ந்த ஞானி அவர் அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறான். வசிஷ்டர் இல்லைப்பா, அதுக்கெல்லாம் வழியே இல்லை, பண்ண முடியாதுன்னு. இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு விஸ்வாமித்திரருக்கு எப்படின்னா, நல்ல தபஸ் பண்ணி பலன்லாம் வந்துருது. அவரால் பெரிய தபஸ்வி ஆயிட்டார். உங்களுக்கே தெரியும் இந்த தபஸ்வி எவ்வளவு தவசிரேஷ்டராக இருக்கார்னா, தேவர்கள்லாம் பயந்து போகிறாங்க. நாளைக்கு ராஜாவாக இருந்தவன், போரில் கெட்டிக்காரனாக இருக்கக்கூடியவன், இவன் தபஸ்வியாகி அந்த வலிமையும் வந்ததுன்னா நாளைக்கு இந்திரலோகத்துக்கெல்லாம் ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு இந்த ரம்பை மேனகை ஊர்வசியெல்லாம் அனுப்பி அவருடைய தவத்தை கலைச்சு, முதல்ல தபஸ் கலைஞ்சாலும் பின்னாடி அந்த தபஸ் கலைஞ்சதுலேருந்து நீங்கி ஒருமுகப்படுத்தி தபஸ்வி பெரிய தவசிரேஷ்டர் ஆயிடுறார் நம்முடைய விஸ்வாமித்திரர். ஆனாலும் அவருக்கு இன்னும் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இவர் வசிஷ்டவரை விட பெரிய தவசிரேஷ்டர் அப்படிங்கிற ஒரு டைட்டில், ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு அங்கீகாரம் வரணும் அப்படிங்கிறது தான் விஸ்வாமித்திரரோட இப்போ உள்ள எதிர்பார்ப்பாக இருக்குது. அந்த நேரத்தில் வசிஷ்டர் ரிஜெக்ட் பண்ணின ஒரு ப்ரிப்போசிஷன் தான் இந்த திரிசங்கு உடலோட சொர்க்கத்துக்கு போகிறது அப்படிங்கிறது. அப்போது திரிசங்கு விஸ்வாமித்திரட்ட கேட்ட உடனே அவன் நினைக்கிறான், வசிஷ்டர் முடியாதுனாரா, நான் உன்னை அனுப்பி காட்டுறேன் பாருன்னு அதற்கான ஆயத்தம் எல்லாம் பண்ணி அப்படி திரிசங்குவை உயிரோட மேலே அனுப்புகிறார். இவர் உயிர் உடலோடு அனுப்பினா மேலேருந்து கீழே தள்ளுறா, இவர் இவருடைய சக்தியில் அவனை நிறுத்துறார். நம்ம இப்போ கூட சொல்லுவோம்ல, அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் இருந்தால் திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு, மேலேயும் போல கீழேயும் வரல, அப்படி நிற்கிறது.
அந்த நேரத்தில் அவருக்கு வந்து வானிலிருந்து ஆசீர்வாதமாகி விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி அப்படிங்கிற ஒரு பட்டம் கிடைக்கிறது. அவர் தவசிரேஷ்டர் அப்படிங்கிறதுக்கான அங்கீகாரம் கிடைக்க அவர் அந்த இடத்துலையே விட்டு வைக்கிறார். அப்படித்தான் விஸ்வாமித்திரர் பிரம்ம ரிஷி ஆகிறார். இந்த விஸ்வாமித்திரர் இப்படி பிரம்ம ரிஷியாகி இருக்கக்கூடிய காலத்தில் தசரதன் ராஜாவாகி வசிஷ்டருடைய வழிகாட்டுதெல்லாம் அவர் வந்து அஸ்வமேத யாகமும் புத்திரகாமேஷ்டி யாகமும் பண்ணி 4 குழந்தைகளும் பிறந்திருக்கார். இந்த நேரத்தில் கருத்த மாமுனி ஆகிய விஸ்வாமித்திரர் அயோத்திக்கு வரார். அவருடைய என்ட்ரியே வந்து எல்லாருக்குமே ஐயோ இவர் எதுக்கு வரார் அப்படிங்கிறது இருக்குது. தசரதன் அவரை கூப்பிட்டு நன்னா அவருடைய இதெல்லாம் நல்லா உபசரிச்சுட்டு மெதுவாக கேட்கறான், தாங்கள் எழுந்தருளிய காரணம் என்ன அப்படின்னு. அப்படி கேட்டவுடனே சொல்கிறான், நான் வந்து இந்த தருவனத்திடை ஒரு யாகம் பண்ணலான்னு இருக்கேன். தருவனம் அங்கே தான் வந்து நான் பண்ண போகிறேன். ஆனால் எனக்கு இந்த அரக்கர்களால் ஒரு சின்ன இடைஞ்சல் இருக்குது, அவ்வளோதானே, நான் படையோட வரேன் அப்படிங்கிற மனநிலையில் தசரதன் இருக்கான். விஸ்வாமித்திரரோ சொல்கிறார், இந்த யாகத்தை காப்பாற்ற உன் 4 புதல்வர்களுள் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி அப்படின்னு கேட்குறார். உன் 4 பிள்ளை இருக்கானே, அதில் கண்ணங்கரேர்னு ஒரு பையன் அழகாக இருக்கானே, அந்த பையனை என் கூட அனுப்புன்னு. 12 வயசு பையன். தசரதனுக்கோ கண் இழந்தான் பெற்று இழந்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம். ரொம்ப அழகான கம்பனுடைய வார்த்தை இது. அப்படின்னா கண் இழந்தான், கண்ணு தெரியாதவன், குருடனாகவே இருக்கான். அவனுக்கு திடீர்னு இறை அருளால் பார்வை கிடைக்கிறது. எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் இல்லையா, பார்வை கிடைச்சதுன்னு. அப்படி அவன் சந்தோஷப்பட்டிருக்கும்போது திருப்பி அந்த பார்வை போன மாதிரி இருக்கான். இத்தனை நாள் புள்ள இல்லைன்னு காத்துட்டு இருந்தேன், அப்போ எனக்கு ஒரு பிள்ளை கிடச்சிது, அந்த பிள்ளையை ஒருத்தன் காட்டுக்குவான்னு இந்த அரக்கர்கள், கொடிய அரக்கர்கள் இருக்கிற இடத்துக்கு கேட்குறானேன்னு தசரதன் தர முடியாது, நான் வரேன், இவன் பாலகன், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, நான் இருந்து போர் தொடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லறான். விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருது. அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நீ எனக்கு கொடுத்த வாக்கு இதுதான்னு ரெண்டு தர்க்கம் அதிகமான உடனே அந்த இடத்துல வசிஷ்டர் வரார். வசிஷ்டர் தசரதனை உட்கார சொல்லி சொல்லறார். வசிஷ்டர் சொல்லறார், விஸ்வாமித்திரர் சொல்கிறத கேளு, உன் பிள்ளைக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விஸ்வாமித்திரர் வந்திருக்கார். அவர் அவருக்கு நல்ல காரியங்களை சித்தி பண்ணுவார். விஸ்வாமித்திரர் மனத்திரையில் ஓடுறது எல்லாம் அப்படியே நினைக்கிறார். இந்த இடத்துல என்னென்னா, விஸ்வாமித்திரருக்கு எதுக்கு அழைச்சின்னு போகிறார்னு தெரியும். கிட்டத்தட்ட வந்து ராமனுக்கான முதல் போர்க்களம். வசிஷ்டர்கிட்ட குலகுருட்ட இது வரைக்கும் வில்வித்தை வாழ்வித்தை எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முதல்ல ஒரு கன்னி போர் புரிய போகிறான். இதுதான் அவன் நாளைக்கு ராவணனை வதம் செய்யறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனாக இருக்க போகிறது. அதனால அவனுக்கு வலிமை வரப்போகிறது. அது மட்டும் இல்லை, விஸ்வாமித்திரரோட அழைச்சின்னு போனால் அவனுக்கு இன்னும் சில ஆயுதங்கள் கிடைக்க போகிறது.
அது மட்டும் இல்லை, அவனுக்காகவே திருப்பார்கடல்லிருந்து வந்து அங்கே ஜனகனோட பொண்ணாக வளர்ந்துட்டுருக்காளே, அந்த ஜானகிக்கும் இவனுக்கும் திருமணம் நடக்கணுமே, அதுவும் இதனால தான் நடக்க போகிறது. அது எல்லாமே வசிஷ்டர் தன்னுடைய மனத்திரையில் ஓட்டி பார்க்குறார். ஓட்டி பார்த்துட்டு தசரதன்ட்ட சொல்கிறார், நீ இவனோட அனுப்பி வைக்கிறது தான் நல்லது, உனக்கு ஒன்றும் நடக்காது, புதல்வர்களுக்கு அவர்களுக்கு நன்மையே நடக்கும்னு. அந்த இடத்துல விஸ்வாமித்திரர் சொல்கிறார், பெய்யும் மாரியால் பெருகு வெள்ளம் போல், மொய்த்தோள் வேலையை முழுகும் ஆறு போல், ஐய நின் மகற்கு அளவில் விஞ்சை வந்து எய்து காலம் இன்று எதிர்த்தது என்னவே அப்படின்னு சொல்றார். அதாவது ஒரு முனிவர் வந்து என்ன பண்ணார்னா, தன்னுடைய திருமால் இங்கே அவதாரமாயிருக்கார். அவதரிக்கும் போதே எல்லா தன்னுடைய அஸ்திரங்களோட வர முடியாது, ஒவ்வொரு இடத்துல வருது. இதெல்லாம் வந்து நம்ம பாலகாண்டம்லாம் போனோன்னா சொல்லுவேன், இந்த கதை ஓட்டம் எப்படி அவதாரத்துக்கு முன்னால் சொல்கிறான்னு. தேவர்கள்லாம் போய் நீங்கள் கானகத்தில் போய் குரங்குகளாக பிறந்துடுங்கன்னு சொல்லுவேன். நீ ஜாம்பவான் என்ன ஆகணும், இந்திரன் யார், அக்னி யாராக இருக்கணும், வாயு யாராக இருக்கணும், பிரம்மாவுடைய அம்சமாக யார், சிவனுடைய அம்சமாக யார், இப்படி சங்கு சக்கரம் எல்லாம் யார் யாராக பிறக்கணும் அப்படின்னு அப்படி தன்னுடைய படைக்கலன்கள் எல்லாமே பூமியில் இருக்குது. அதில் ஒன்று தான் அஸ்திரங்கள். இந்த அஸ்திரங்களை தன்னுடைய 100 மகனையும் அஸ்திரமாக்கி அந்த அஸ்திரத்தை விஸ்வாமித்திரர்கிட்ட இந்த முனிவர் ஒப்படைச்சிட்டு போயிருக்கார். அது மட்டும் அல்ல, பலா அதிபலாங்கிற மந்திரம் அவர்கிட்ட இருக்குது. இதையெல்லாம் வந்து நம்ம ராமனுக்கிட்டேயே ஒப்படைக்கணும். அப்படி பண்ணும்போது தான் நாளைக்கு ராவண சம்ஹாரத்தப்போ இது அவ்வளவும் அவனுக்கு உதவியாக இருக்கும். இது நடக்கணும். இதை சொல்கிறதுக்காக தான் சொல்வேன். இந்த கடல் இருக்குது. இந்த கடல்ல இருந்து ஆவி நீர் வந்து அப்படி ஆவியாகி அப்படி மேகமாக எழுந்து கருத்த மேகமாக ஆகி மழை பெஞ்சு அந்த மழை ஊர்லெல்லாம் விழுந்து நதியில் விழுந்து அந்த நதி திருப்பி கடலோட சங்கமிக்கிறது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? கடல்லிருந்து கிளம்பி மேகமாகி மழையாக பெஞ்சு காடு மலையெல்லாம் பெஞ்சு அது மீண்டு வருது. அது போல் திருமால் அந்த திருப்பார்கடல்லேருந்து வரும்பொழுது பல இடங்களில் விட்ட அஸ்திரங்கள், பல இடத்துல இருக்கிற ஆயுதங்கள் வெவ்வேறு இடத்துல இருக்குது. அதெல்லாம் சங்கமிச்சு ஒன்றா இன்னைக்கு ராமனாக இருக்கக்கூடிய திருமால்கிட்டையே வந்து சேரணும். அது போல் விஞ்சைகள் பல இருக்குது, அதெல்லாம் ராமனுக்கு வந்து சேரணும். அதற்கான காலம் இது என அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்கிறது போல் கம்பன் சொல்லுவான். வால்மீகி இதை பற்றி சொல்லும்போது இதை வந்து விஸ்வாமித்திரரே அந்த இடத்துல வசிஷ்டர்கிட்ட சொல்லி, இதனால் எனக்கு உன்னுடைய கரிய செம்மல் உன்னுடைய பையனை என் கூட அனுப்புன்னு கேட்குற மாதிரி இந்த இடத்த சொல்லுவேன்.
வால்மீகியோட கதையை ரொம்ப அழகாக ஆழமாக இந்த பெண் பிள்ளை படிச்சிருக்காருன்னு இந்த இடத்துல நமக்கு தெரிய வருது. இந்த பகுதியை சொல்லுகின்ற இடத்துல வால்மீகியோட இடத்துல வசிஷ்டர் வந்து அகம் வேத்மி, நான் அறிவேன், இங்கே வந்திருக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும்பா, இவன் திருமால்பா, அந்த மகாவிஷ்ணு தான் இங்கே வந்திருக்கான். அதோடைய விரிவாக்கம் நான் சொல்கிறது. அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, நான் அறிவேன், அகம் வேத்மி, இவன் யாருன்னு, அவனோட அஸ்திரங்கள் இருக்குது, அதை நான் அவன்கிட்ட கொடுக்கணும், அப்போ தான் அவனால் இதை பண்ண முடியும் அப்படிங்கிற பொருள்படும்படியாக அவர் வந்து விஸ்வாமித்திரர் சொல்கிறார். அதை நினைவு கூர்ந்து இந்த இடத்துல திருக்கோளூர் பெண் பிள்ளை சொல்கிறார், அகம் வேத்மி என்றேனோ விஸ்வாமித்திரரை போல என்று.